tiruvannamalai அண்ணாமலையார் மலை மேலே ஏற்றக்கூடிய மகா தீபத்துக்கு நெய் டொனேஷன் பண்ணலாம் நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் ஆன்லைனில் பண்ண முடியுமான்னு கேட்டீங்க. கண்டிப்பாக ஆன்லைனில் பண்ண முடியும். அதுக்கான வெப்சைட் லிங்கை நம்ம ஸ்க்ரீனில் தரோம். தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள், எப்படி பண்ணுறது நம்ம சொல்கிறோம்.
Annamalaiyar dot H R C E dot T N dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா நன்கொடைன்ற ஆப்ஷன் ஹோம் பேஜில் காட்டும். அந்த நன்கொடைக்குள்ளே போனீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் காட்டும், பொது நன்கொடைகள் மற்றும் அன்னதான சேவைகள்னு. பொது நன்கொடைகள் அதுக்குள்ளே போகணும். அதுக்குள்ளே இன்னும் ரெண்டு ஆப்ஷன் காட்டும். அதில் கார்த்திகை தீப நெய்க்குடம் காணிக்கை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு ஃபார்ம் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்மை பூர்த்தி பண்ணணும். அதில் அடையாள வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் அட்டை மற்றும் பேன் கார்டு. ஸோ நீங்கள் வந்து காணிக்கை கொடுக்க போறீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் ஐடி கார்ட்ஸை எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண போறீங்கன்ற ஆப்ஷனும் இருக்குது. அதை நீங்கள் என்ன விருப்பப்பட்ட அமௌண்ட்டை நீங்கள் அதில் எழுதிட்டு நீங்கள் டிரான்சாக்ஷனை தொடங்கலாம்.
இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அருகாமையில் கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு மணி ஆர்டர் மூலியமாகவும் நெய் டொனேஷன் பண்ணலாம்.